நடிகர் நெப்போலியன் அவர்கள் திருநெல்வேலியை சேர்ந்த அக்ஷயா அப்படின்ற பெண்ணை பல விமர்சனங்களை தாண்டி தன்னுடைய மகனான தனுஷ் அவர்களுக்கு திருமணம் பண்ணி வச்சாரு. தசை சிதைவு நோய் இருக்கிறதுனால எதற்காக திருமணம் பண்ணி வைக்கிறீங்கன்னு ஏகப்பட்டோர் ரொம்பவே நேரடியாகவே சில கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு அக்ஷயா தக்க பதிலடி கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதையெல்லாம் தாண்டி பல விமர்சனங்களையும் மீறி நல்லாவே திருமணம் பண்ணி வச்சிருந்தார் நெப்போலியன் அவர்கள். எல்லோருமே அதற்கப்புறம் வாழ்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன இருக்குன்னா, 100 நாட்கள் கடந்து ஜப்பான்லேருந்து அமெரிக்கா திரும்பியிருக்காங்க நெப்போலியன் குடும்பத்தினர். இந்த சூழ்நிலையில் அக்ஷயா நெப்போலியன் பெர்மிஷனோட தன்னுடைய அப்பா அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன், நான் திருமணத்தின் போது பார்த்ததுன்னு அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு இப்போ கிளம்பியிருக்காங்க. ஆனால் தனுஷ் அவர்களுக்கு அவங்கள பிரிய மனம் இல்லை. இந்த சூழ்நிலையில் தனுஷ் அவர்களும் நெப்போலியன் அவர்களும் சேர்ந்து அக்ஷயாவிற்கு மிகப்பெரிய அளவில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்களா. அது அக்ஷயாவிற்கு ஷாக்காக கூட இருந்திருக்கு. இப்படி ஒரு மாமனார், இப்படி ஒரு கணவர் அமைய நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு ரொம்பவே அவங்க கண் கலங்கியிருக்காங்களாம். என்ன காரணம்னா, தனுஷ் அவர்கள் இப்போ அக்ஷயா கூட நான் வரேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவில் இருக்காராம். 2 மாதங்கள் பிரிந்து இருக்க முடியாதுன்னு. இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணியிருக்கிறார் நெப்போலியன் அவர்கள் அப்படின்னா, தன்னுடைய மகன் தனுஷ் அவர்கள் வரணும் அப்படின்னா அக்ஷயா வீட்டில் சில விஷயங்கள்லாம் கட்டாயமாக இருக்கணும். ஏன்னா அவங்க மிடில் கிளாஸ் அப்படின்றதுனால கொஞ்சம் சாதாரணமாக தான் இருக்கும் வீடு அப்படின்றத இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ண சொல்லியிருக்கிறாராம். இதை அக்ஷயாவிடம் சொன்னப்ப ரொம்பவே அவங்க சந்தோஷமாயிட்டாங்களாம். நம்ம எதுவுமே இவர்கிட்ட கேட்கவே இல்லையே, ஆனால் நம்மளுக்கெல்லாம் இப்படி செய்யணும்னு அவங்க நினைக்கிறது எவ்வளோ பெரிய மனசு அப்படின்னு ரொம்பவே நெகிழ்ந்து போயிருக்காங்களா அக்ஷயா. இப்போது அவங்க அங்கே போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறதோட மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மாவிற்கான சில பொருள்களையும் நெப்போலியன் அவர்கள் வாங்கி வச்சிருக்காராம். இந்த சூழ்நிலையில் இந்த விஷயம் ரொம்பவே சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் மக்கள் செல்வன்னு ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வந்துட்டுருக்காரு. ஆரம்பத்தில் சின்ன கேரக்டர் நடித்தவர் பீட்சா, அதற்கப்புறம் இன்னும் நிறைய திரைப்படங்களில் இவர் யார் அப்படின்றத ப்ரூஃப் பண்ணியிருந்தார். மகாராஜா திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றிருந்தது. அதுவும் அந்த சூழ்நிலைக்கேற்ற படமாக இருந்து மிகப்பெரிய அளவில் வரவேற்பையும் பெற்றிருந்தது. அடுத்து இவர் மிகப்பெரிய அளவில் சின்ன திரையில காலடி எடுத்து வைத்து அதில் பிக் பாஸ் மூலமாக ரொம்பவே இன்னும் மக்களிடையே நெருக்கமாகிட்டார். முதல்ல இவர் நல்லா பண்ணுவாரா அப்படின்னு எல்லாரும் சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் தான் யார் அப்படின்றத அந்த நிகழ்ச்சி முடியும் போது அவர் பார்த்திங்கன்னா நிரூபித்து காட்டிட்டாரு. இந்த சூழ்நிலையில் அவருடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை அவர் ரசிகர்களிடம் ஷேர் பண்ணியிருக்காரு. என்னதுன்னா, ஒரு முறை அவர் ஜாதகம் பார்க்கும் பொழுது 10 வருடங்களுக்கு நீ சினிமாவுக்குள்ள காலே வைக்கக்கூடாது, 7.5 சனி நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். ஆனால் அவங்க அன்னைக்கு சொன்னதை நான் மனசில் வச்சுக்கிட்டு எந்த ஸ்டெப்புமே எடுக்காமல் இருந்தால் எனக்கு 10 வருடங்கள் 40 வயதை கடந்து வந்ததும் எனக்கு ஹீரோ போஸ்டிங் யாரும் கொடுக்க போகிறது கிடையாது. அதனால எப்பொழுதுமே நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும், இதுலலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது அப்படின்னு இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருக்கிறது வைரலாகி வருது. ஆனால் இதில் நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு சிலர் அவர் சொல்கிறது தவறு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களா. மேபி அவர் பார்க்க தெரியாத யார்கிட்டயாவது பார்த்துட்டாரா அப்படின்னு கூட கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்களா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.